பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செய்தியாளர்களுடன் சந்திப்பு.
7ஆம் தேதி அன்று நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த ICRS கருத்தரங்கத்தை தொடங்கி வைக்கின்றார். அதில் நம்மளுடைய மாஸ் மினிஸ்டர் மாண்புமிகு அமைச்சர் நம்ம கே நேரு அவர்கள் அதில் கலந்து கொள்கிறார்கள். மாலை இது ஒரு 6 மணி அளவில் நம்முடைய நேஷனல் கல்லூரியில் தொடங்குகின்றது. இந்த 4 நாட்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான, உதாரணத்துக்கு ஒவ்வொரு நாள் ஜெர்மனிய நாட்டினுடைய தலைமை தூதரக அதிகாரி கலந்து கொள்கிறார். ஒரு நாள் முழுவதும் கருத்தரங்கம், இன்டர்நேஷனல் லெவலில் ஆளுமைகள் வந்திருக்கின்றவர்கள் கருத்தரங்கம். இந்த கருத்தரங்கம் என்பது ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு விளையாட்டு என்று வரும்போது அதில் இருக்கின்ற சவால்கள் என்னென்ன, அதில் நாம் எப்படியெல்லாம் சாதிக்கலாம், அதில் இருக்கின்ற மற்ற என்னென்ன இதை டெக்னாலஜியை நம்ம உள்ளே புகுத்தலாம் என்கிற அளவிற்கு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை இங்கே அவங்க பகிர்ந்துக்க போகிறார்கள். ஸோ இதை நம்மளுடைய தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற நம்முடைய குறிப்பாக நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை என்று வரும்போது நம்மளுடைய பிசிக்கல் எஜுகேட்டர்ஸ் இருக்கிறாங்க, பிடி மாஸ்டர்ஸ் இருக்கிறாங்க. பிடி மாஸ்டர்ஸ்ங்கிறது கிராம பகுதி இருப்பாங்க, நகரப்பகுதி. ஆனால் ஏதாச்சும் ஒரு பிடி மாஸ்டர்ஸ் ஒரு நல்ல ஒரு ஐடியா வச்சுருப்பாங்க, நாங்கள் இப்படிலாம் சாதிச்சு காட்டியிருக்கணும். ஸோ அவர்களுக்கும் ஒரு வாய்ப்பாக ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்து இந்த 50 கண்ட்ரீஸ் பீப்புளுக்கு முன்னாடி யாராச்சும் ஒரு நாங்கள் செலக்ட் பண்ணி அவங்களையும் நாங்கள் பேச வைக்கலாம்னு இருக்கின்றோம். நாங்கள் இது 50 கண்ட்ரிகள் கலந்து கொள்வது மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கின்ற மற்ற மாநிலத்தை சார்ந்திருக்கின்ற பிசிக்கல் எஜுகேட்டர்ஸ், அங்கே இருக்கின்ற டீச்சர்ஸ், அங்கே இருக்கின்ற ஸ்டாஃப்ஸ், அங்கே இருக்கின்ற ஸ்போர்ட்ஸ் பர்சன், இவர்களையும் நாங்கள் இதற்கு அழைத்திருக்கிறோம். குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற அச்சீவர்ஸ் யார் யாரெல்லாம் ஸ்டேட் லெவலில், நேஷனல் லெவலில், இன்டர்நேஷனல் லெவலில் போய் அச்சீவ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய லிஸ்ட்டை, அந்த ஸ்டூடெண்ட்ஸோட லிஸ்ட்டை நாங்கள் எடுத்திருக்கோம். அவங்களையும் நாங்கள் கௌரவப்படுத்த வேண்டும் என்கின்ற ஆசை. அந்த குழந்தைகளும் இங்கே கலந்து கொள்ளும்போது அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் எப்படி தயார்படுத்தி கொண்டோம், நாங்கள் எப்படி வெற்றி பெற்றோம் என்று சொல்லும் பொழுது இது மற்ற குழந்தைகளுக்கு, நம்முடைய குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு இது மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும் என்ற வகையில் அவர்களையும் நாங்கள் அழைத்திருக்கின்றோம். ஸோ இந்த 4 நாட்கள் இது ஒன் ஆஃப் அ கைண்டா உங்களுக்கே தெரியும் எப்படி நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு செஸ் ஒலிம்பியாட் அப்படிங்கிறத நம்ம நடத்தி காமிச்சோம் இன்டர்நேஷ்னல் லெவலில். அதை தொடர்ந்து எப்படி இன்னைக்கு நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சருடைய முயற்சியோடு இன்னைக்கு நம்முடைய இந்திய ஒன்றியத்தினுடைய பிரதமரை அழைத்து கேலோ இந்தியா நம்முடைய வெரி ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய தமிழ்நாட்டில் நடக்க வைத்து முதல் 3 இடத்துல நம்மளோட பிள்ளைங்க சாதிச்சிருக்கிறார்களோ. ஸோ இந்த மாதிரி அவருடைய எண்ணம், நம்ம ஹானரபிள் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டருடைய எண்ணம் நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் இதை விளையாட்டினுடைய தலைநகரமாக மாற்றி காட்ட வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை இருக்கின்றது. ஸோ அதற்கு வலு சேர்க்கின்ற விதமாக இது போன்று நாங்கள் நடத்துகிறோம்னு சொல்லும்போது உடனடியாக நீங்கள் நடத்துங்கள், ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டராக நானே வந்து தொடங்கி வைக்கிறேன் என்று சொன்ன அவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 4 நாட்கள் குறிப்பாக 7ஆம் தேதி தொடங்கியதிலிருந்து 10ஆம் தேதி முடிவடைகிற வரைக்கும் நம்முடைய பகுதியை சார்ந்திருக்கின்ற பத்திரிகைத்துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள் எப்படிப்பட்ட முன்னெடுப்பை நாம் எடுத்திருக்கின்றோம் என்பதையும் அது தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமல்ல உலகம் முழுவதும் அதை கொண்டு செல்கின்ற. ஏன்னா not only நீங்கள் வந்து மீடியா பத்திரிகைகள் மட்டுமில்லை, உங்களுக்கு தனியாக யூடியூப் சேனல்ஸ் வச்சிருக்கிறீங்க. இதில் அதை நீங்கள் ஒளிபரப்புகின்ற அந்த நிகழ்ச்சியை நீங்கள் தயவு செய்து நீங்கள் முழுமையாக அதில் நீங்கள் பங்கு பெற வேண்டும். இப்படி ஒவ்வொரு நாளும் நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியில் ஏன்னா இப்போ நான் வந்து நேஷனல் கல்லூரி மூலமாக PhD பண்ணிட்டு இருக்கேன். நான் அது ஸ்போர்ட்ஸில் தான் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். அடுத்த ஆண்டு அக்டோபர் நவம்பர் போல் நான் அதை நிறைவு செய்கின்றேன். மோஸ்ட்லி பை டிசம்பர் மாதம் எனக்கு அதுக்கான அந்த வைவாலாம் வந்துடும். அது முடிந்தது பிறகு அந்த முனைவர் பட்டம் பெற வேண்டும் என்ற ஆசை. முனைவர் பட்டம் என்பது பட்டத்திற்காக மட்டுமல்ல, இதிலிருந்து நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு நான் என்ன கற்றுக்கொண்டேன். ஏன்னா நாங்கள் ஒரு 60 ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு தான் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை நாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கணும் என்பதை நானும் 9ஆம் தேதி அன்றைக்கு இதே கருத்தரங்கத்தில் என்னுடைய பேப்பர் பிரசன்டேஷன்ஸையும் எல்லாத்துக்கும் முன்பும் நான் வைத்திருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக இந்த ஒன் ஆஃப் அ கைண்ட் இந்த நிகழ்ச்சியை மக்களிடம் நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும். 2 நாட்களுக்கு முன்பு நம்ம 2 அமைச்சர்களுக்கும் நாங்கள் இன்விடேஷன் நாங்கள் கொடுத்துட்டோம். ஸோ 7ஆம் தேதியிலிருந்து தொடங்க இருக்கின்றதுக்கு உங்களுடைய முழு ஆதரவை நீங்கள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
திருச்சி தேசிய கல்லூரியில் வருகின்ற 7ஆம் தேதி தொடங்கி 11ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள 50க்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து விளையாட்டு வீரர்கள் பங்கேற்கும் ICRS எனப்படும் பன்னாட்டு கருத்தரங்கம் தொடர்பாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பன்னாட்டு கருத்தரங்கில் 50க்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து சிறந்த விளையாட்டு வல்லுநர்கள் மற்றும் இந்தியாவின் அனைத்து மாநிலங்களிலிருந்து உடற்கல்வியியல் அறிஞர்கள் மற்றும் ஆய்வாளர்கள் பங்கேற்று கருத்தரங்கை வழங்க உள்ளனர். அதில் என்னுடைய முனைவர் பட்டம் தொடர்பான ஆய்வு கட்டுரையும் சமர்ப்பிக்க உள்ளேன். மேலும் தமிழகத்தில் சிறந்து விளங்கக்கூடிய விளையாட்டு வீரர்களையும் சிறப்பிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கேலோ இந்தியா செஸ் ஒலிம்பியாட் போன்று இந்த கருத்தரங்கம் 50க்கும் மேற்பட்ட நாடுகள் பங்கேற்று சிறப்பிக்கும் ஒன்றாக இருக்கும். இதனை விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளார் என்றார். நடிகர் விஜயை பொறுத்தவரைக்கும் எனக்கும் உதயநிதி ஸ்டாலின் மூலம் எங்களுக்கும் கிடைத்த அருமையான அண்ணன். நேரடியாக பேசும்போது அன்பொழுக பேசக்கூடியவர்தான் உதயநிதி ஸ்டாலினை தெரிவித்தது போல நானும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிடம் என்ற வார்த்தை நடிகர் விஜயின் கட்சியில் பெயரில் இல்லாதது குறித்த கேள்விக்கு, கட்சி துவங்குவது என்பது அவர்களுடைய விருப்பம், கட்சியின் பெயர் வைப்பது என்பது அவர் அவர்களுடைய எண்ணம், அவர்களுடைய கொள்கை என்னவென்று தெரிய வரும்போது அவர்களோட நோக்கம் என்னவென்று தெரிய வரும் என்றார். தொகுதி பங்கீடு குறித்து முதலமைச்சர் முடிவெடுப்பார். இவருக்கு சீட்டு கொடு, அவருக்கு சீட்டு கொடு, இந்த கூட்டணிக்கு சீட்டு கொடு என்று யாரும் சொல்லக்கூடாது. ஒவ்வொரு தொகுதியிலும் வெற்றி வேட்பாளரை, அனைவருக்கும் பிடித்த வேட்பாளரை நிறுத்துவோம் என முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். நிற்பது முத்தமிழ் அறிஞர் கலைஞர் என எண்ணி செயலாற்ற வேண்டும் என தெரிவித்துள்ளார். தொகுதி பங்கீடு குறித்து முதல்வரே முடிவெடுப்பார். அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திட்டவட்டம். ஜல்லிக்கட்டு போட்டியை விளையாட்டு பட்டியலில் சேர்ப்பதற்கு ஆலோசனை செய்து வருகிறோம். அதன் பிறகே மாடுபிடி வீரர்களுக்கு அரசு வேலை வழங்குவது குறித்து பரிசீலனை செய்ய முடியும் என்றார். திருச்சி செய்தியாளர் ஹெச். ஃபசீர்.